மைதிலி, மைதிலி, என்னாச்சு? மைதிலி, அம்மா மைதிலி, பெருந்தேவி, மைதிலி, மைதிலி, என்னம்மாச்சு?
மைதிலி, என்னண்ணா என்ன ஆச்சு?
இல்லைம்மா, கதவை திறந்து விட்டவா அப்படியே மயங்கி விழுந்துட்டா. நீ கொஞ்சம் புடிய, அப்படியே பெட்டில் படுக்க வச்சுடலாம். நீ போய் கொஞ்சம் ஜலம் எடுத்துன்னு வாயேன். மைதிலி, அம்மா மைதிலி, கண்ணை திறந்து பாரேன்.
மைதிலி, மைதிலி, ஐயோ மைதிலி, என்னாச்சு?
ஒன்றும் இல்லைம்மா, சாதாரண மயக்கம்தான்.
மைதிலி, மைதிலி,
என்னண்ணா இது, இப்படி கண்ணை திறக்காம படுத்துன்னு இருக்காளே, எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணா.
இது பாருங்க, கண்ணனுக்கு ஃபோன் பண்ணி உடனே அவனை வர சொல்லுங்க.
வேண்டாம்மா, இது சாதாரண மயக்கம்தான். அவனுக்கு ஏன் ஃபோன் பண்ணி காபராப்படுத்துவானே?
மைதிலி,
இல்லண்ணா, நீங்க உடனே அவனுக்கு ஃபோன் பண்ணிடுங்கோ. அப்புறம் எனக்கு ஏன் ஃபோன் பண்ணலன்னு அவன் நம்மளை கோச்சுக்க போறான்.
ஆமா
சரி.
மைதிலி, மைதிலி.
மைதிலி,
ஹலோ,
ஆ கண்ணா, நான் மாமா பேசுகிறேன். நீ உடனே கொஞ்சம் வீட்டுக்கு புறப்பட்டு வர முடியுமா?
என்ன மாமா விஷயம்?
அம்மா திடீர்னு மயங்கி விழுந்துட்டா, நீ உடனே வாயேன்.
மயக்கமா விழுந்துட்டாளா? ஐயோ என்ன மாமா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ நீ வந்துடும். ஆ
ஆ இது நான் நான் உடனே வரேன் மாமா. அம்மா, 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 என்ன மாமா ஆச்சு?
என்னன்னே தெரியல, திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
டாக்டருக்கு ஃபோன் பண்ணலா?
இல்லைப்பா, இது சாதாரண மயக்கம் தானேன்னு.
என்ன மாமா இப்படி சாதாரணம்னு பேசிட்டு இருக்கேன்? நான் போய் உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஹலோ
ஹலோ டாக்டர், நான் கண்ணன் பேசுறேன்.
ஹலோ கண்ணன், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா தான் இருக்கேன் டாக்டர். ஆனா அம்மா தான் திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
அப்படியா?
உடனே கொஞ்சம் ஆத்துக்கு புறப்பட்டு வர முடியுமா?
ஓகே கண்ணன், நான் இப்போ உடனே வந்துடுறேன்.
Okay doctor, thank you very much.
வாங்க டாக்டர், அம்மா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா, என்னன்னு வந்து பாருங்க.
Don't worry Kannan, அம்மா எங்க இருக்காங்க?
அம்மா பெட்ரூம்ல இருக்கா. டாக்டர், அம்மாவுக்கு.
Don't worry Kannan, அம்மாவுக்கு ஒன்றும் இல்லை, பலகீனம்தான். இன்ஜெக்ஷன் போட்டிருக்கேன். She will be all right.
Thanks doctor.
By the by Kannan, உங்க அம்மா physically she is all right, but mentally அவங்க மனசுல ஏதோ கவலை இருக்குன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு முதல்ல கண்டுபிடிச்சி அதை தீர்த்து வைங்க. அப்புறம் அவங்களுக்கு எந்த வியாதியும் வராது. நான் வரேன்.
Okay doctor, okay.
Maithili,
Maithili,
என்ன என்ன மாமி?
மைதிலி
இரு இரு, பரவாயில்ல, நீ படுத்துக்கோ. ரொம்ப பலகீனமாக இருக்க.
அம்மா, உனக்கு என்னம்மா கவலை? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லேம்மா. உன் இஷ்டத்துக்கு விரோதமா கண்ணை என்னைக்கும் நடக்க மாட்டாம்மா. அதை நீ நம்பினா போதும். சொல்லுமா, உனக்கு என்ன கவலை?
கண்ணா, அம்மா கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டோம், நீ ஆஃபீஸ் புறப்படு. இப்போதான் சரியா போயிடுத்த, நாங்கள் இருக்கோம், பார்த்துக்குறோம். நீ கிளம்புப்பா.
கிளம்புப்பா.
எனக்கு ஒன்றும் இல்லடா, நீ ஆபீஸுக்கு போயிட்டு வா போ.
மனசு ஸ்ட்ரெயின் பண்ணிக்காதம்மா, உடம்பு ஜாக்கிரதையா பாத்துக்கோ.
ம்
வரேன் மாமா.
ஆ
ஆ.
அம்மா பாத்துக்கோ பாட்டி.
மைதிலி, மாமா மேல உனக்கு நம்பிக்கை இருக்கணும்.
ம்.
அப்போ நான் சொல்கிறத கேளு. கண்ணங்கோத கல்யாணத்தை முடிச்சு வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு. நான் இருக்கேனோ, அதையே நினச்சிண்டு கவலைப்பட்டுண்டு வீணா உடம்ப கெடுத்துக்காத. நிம்மதியாக தூங்குமா.
ஆமாண்டி, தப்பு பண்ணிட்டோம். ஆனா அந்த ஆள் சரியான உஷார் பார்ட்டிடி, ரொம்ப கெட்டிக்கார.
சுஜாதா, என்ன பேசிட்டு இருக்க? அயோக்கியத்தனம் பண்றதுக்கு பேரு கெட்டிக்காரத்தனமா?
நான் அதுக்கு சொல்லல மோகனா, நாங்க போனப்போ அந்த ஆளை ரொம்ப சாதுரியமா மாலதி பக்கத்துல உட்கார வைக்க நான் முயற்சி பண்ணேன். அப்பவே அவரு யார் கூடவோ போன்ல பேசிட்டு இருந்தாரு. அப்படியே பேசிக்கிட்டே என் பக்கத்துல வந்ததும் போனை கட் பண்ணிட்டாரு. என்னை பார்த்ததும் ரொம்ப வழிஞ்சிட்டு தான் இருந்தாரு. அது இதுன்னு என்னென்னமோ பேசினாரு. மறுபடியும் அவருக்கு ஃபோன் வந்தது. அந்த ஆள் எங்க கிட்ட ஒன் மினிட்னு சொல்லி எழுந்து போய் பேசிட்டு வந்தாரு. அதே மாதிரி ரெண்டு தடவை ஃபோன் வந்தது. அப்ப மணி லெவன் தேர்ட்டி இருக்கும். வந்த இத்தனை ஃபோன்லயும் அவர் யார்கிட்ட பேசினாருன்னு என்னால கண்டுபிடிக்கவே முடியல மோகனா.
ஏய் மோகனா, உங்க அம்மா அந்த கோவிந்தனுக்கு எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணாங்கன்னு நீ நோட் பண்ணியா?
அப்போ ஒரு லெவன் ஃபிஃப்டி இருக்கும் கோத.
ஆ அந்த நேரத்துலயும் அவருக்கு ஃபோன் வந்தது. ஆனா அவரு எல்லாருக்கும் அல்வா கொடுத்துட்டு தனியா போய் பேசிட்டு இருந்தாரு. அப்புறம் எங்க பக்கம் வரவே இல்லை. அதான் ரொம்ப நாகரிகம் தெரிஞ்சவரு, ரொம்ப கெட்டிக்காரர்னு சொன்னேன். இதுக்கு போய் கோச்சுக்கிறிய மோகனா?
அவ கோச்சுக்கல சுஜாதா, நம்ம போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆகாம போயிடுச்சேங்கிற வருத்தத்துல அப்படி சொன்னா.
நான் எதுக்காக உன்னை கோச்சிக்க போறேன்? நீ எனக்கு ஹெல்ப் தானே பண்ண. நாம முயற்சி பண்ணது பலிக்காம போயிடுச்சே, அதான். அதோட அந்த ஏமாத்துக்காரன கெட்டிக்காரன்னு சொன்ன பாரு, அதான் எனக்கு கோவம் வந்துடுச்சு. சாரி சுஜாதா.
இல்லடி, நம்ம அந்த ஆளை சரியாவே புரிஞ்சுக்கல. நரி மாதிரி எஸ்கேப் ஆயிடுறாரு.
சரி விடு, வேற ஏதாவது பிளான் பண்ணுவோம்.
மோகனா, உங்க அம்மாவை ஆஃபீஸ்க்கு அழைச்சின்னு வந்து அந்த கோவிந்தனை மீட் பண்ண வைக்கிறது தான் ஒரே வழி. ஏன்னா அந்த கோவிந்தன் உங்க அம்மாவை நேர்ல பார்த்தா அவங்க கிட்ட பேசாம அவரால் அவாய்ட் பண்ண முடியாது. அப்ப அவர் நன்னா மாட்டிப்பாரு.
மோகனா, இதை விட நல்ல ஐடியா வேற எதுவும் இருக்க முடியாது.
சரி, நான் முயற்சி பண்றேன்.
ம்,
டைம் வேற ஆயிட்டே இருக்கு, நம்ம கிளம்பலாமா?
ஓகே.
ம்.
ஏய், வாங்கி வச்சுட்டு யாருமே எதுவுமே சாப்பிடல, சாப்பிடுங்க. ம்.
ஓ எஸ், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ம், நான் தான் உங்ககிட்ட ப்ராப்ளம் எதுவும் இல்லைன்னு சொல்கிறேன்ல, நான் பார்த்துக்கிறேன். ம் சரி,
மாலதி,
நான் உன்னை அப்புறம் கூப்பிடுறேன். என்ன என்னண்ணா
ரங்கா எங்க?
ரூம்ல ஆஃபீஸ் போகிறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கார்.
அப்படியா, சரி. நீ போய் அந்த டாக்டர் சகாயம் கொடுத்துட்டு போனார சர்டிஃபிகேட் அதை எடுத்துட்டு வா.
அது எதுக்கு நான் இப்போ அதை காட்டினாதான் அவர் மசியறதே இல்லையே.
மசி இல்லைன்னு அப்படியே விட்டுறதா? மறுபடியும் முயற்சி பண்ண வேணாமா? நீ போய் அந்த சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வா. இன்னைக்கு நானா இல்லை ரங்கனான்னு பார்த்துருவோம். போய் எடுத்துட்டு வா போ.
ம் சரிண்ணா.
மாப்பிள்ள, என்ன ரங்கா முறைக்கிற?
என்ன வேணும் உனக்கு?
எனக்கு ஒன்றும் வேணாம், உனக்கு தான் ரெஸ்ட் வேணும். நீ இனிமேல் ஆஃபீஸுக்கெலாம் போகக்கூடாது. You are mentally not all right. அப்படி நான் சொல்லலை, இந்த டாக்டர் சர்டிஃபிகேட்டில் தெளிவாக எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காரு.
கோவிந்தா, நீ இன்னுமா அந்த சர்டிபிகேட்டை கிழிச்சு போடாம வச்சிருக்க? உன்னை பார்த்தா எனக்கு பரிதாபமா இருக்குடா. உனக்கு கிரிமினல் மூளைன்னு எப்பவோ எனக்கு தெரியும். ஆனா பாவம், இப்ப ஏதோ ரொம்ப குழம்பி போயிருக்கு போல இருக்கு. கோவிந்தா, இந்த சர்டிபிகேட்டை வச்சு நீ என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
பண்ற ரங்கா, பண்ணி காட்டுறேன்.
கோவிந்தா, எப்ப நமக்குள்ள பிரச்சனை வந்துருச்சோ இனிமே நம்ம ஒன்னா இருக்கிறது சரியில்லை. வீட்டை விட்டு வெளியில போயிடு.
<laughs> இப்ப எனக்கு உன்னை பார்த்தா தான் பரிதாபமா இருக்கு. இந்த வீட்டை விட்டு என்னை வெளியே போக சொல்ல உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. ஏன்னா இந்த வீடு உன் பேர்ல இல்லையே, என் தங்க மாலதி பேரில் இருக்கு. அதனால மாலதி சொல்லட்டும். இந்த நிமிஷமே நான் வீட்டை விட்டு வெளியே போயிடுறேன்.
நீ எதுக்கு நான் இந்த வீட்டை விட்டு போகணும்? இது என் வீடு, நீ இங்கேயே இருக்கலாம்.
வெல் செட் மாலோ. பாத்தியா ரங்கா உன் நிலைமைய? இப்போ நானும் மாலதியும் நினைச்சோம்னா இந்த நிமிஷமே நீ வீட்டை விட்டு வெளியே போக வேண்டியதாக இருக்கும். நாங்கள் உன்னை ஆதரிக்கலைன்னா நீ நடுத்தரில் தான் நிற்கணும். எங்களை விட்டா உனக்கு வேற யார் இருக்க சொல்லு பாப்பறங்க.
யாரும் இல்லடா, யாரும் இல்லை. மோசக்காரனான உன்னை நல்ல நண்பன்னு நினைச்சு என்னைக்கு உன் வீட்டுல நான் கால் எடுத்து வச்சனோ அன்னைக்கே என் தலையெழுத்து மாறி போச்சுடா. அப்பாவியான என் மனைவியை அம்போன்னு விட்டுட்டு வந்த பாவத்துக்கு நான் நடுத்தருவுக்கு வர்றதுதான்டா நியாயம்.
நியாயமா? என்ன நான் புதுசா நியாயம் எல்லாம் பேசுற? அன்னைக்கு குடிவெறியில என்ன கெடுத்தப்போ இந்த நியாயம் எல்லாம் எங்க போச்சான்? பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு என் கௌரவத்தை காப்பாத்துன்னு நம்ம கால்ல விழுந்து கெஞ்சினாரே, அதெல்லாம் மறந்து போச்சா? நீ என்ன நான் அவர்கிட்ட அனாவசியமா தேவையில்லாம பேசிண்டு? டாக்டர் சர்டிபிகேட் தான் உன் கையில இருக்குல்ல, அதை வச்சு என்ன பண்ணணுமோ பண்ணு. முதல்ல அவர் பேர்ல இருக்கிற சொத்தெல்லாம் என் பேருக்கு மாத்தி எழுதணும். அதுக்காக வேண்டிய ஏற்பாடுலாம் பாருண்ணா. இவரை இப்படியே விட்டா முதல் பொண்டாட்டியை விட்டுட்டு என்கிட்ட வந்தா மாதிரி என்னை விட்டுட்டு இன்னொருத்திய தேடின்னு போனாலும் போவர்.
மாலு, நீயா இப்படி பேசுற? உன்னால எப்படிம்மா இப்படி எல்லாம் பேச முடியறது? அதுவும் என்ன பார்த்து? மாலு, உனக்கு இது வரைக்கும் எந்த குறையாவது வச்சிருக்கேனா? நான் ராஜாவா வாழ்றனோ இல்லையோ, ஆனா உன்னை ஒரு மகாராணியா தான் வாழ வச்சுட்டு இருக்கேன். இவனோட சேர்ந்துண்டு நான் இன்னொருத்திய தேடி போவேன்னு நான் கூசாம பேசுறியம்மா. உங்க ரெண்டு பேருடைய திட்டமும் எனக்கு தெரியும். டேய் கோவிந்தா, ஆனா அது நடக்காது.
இவன் கிடக்குறான். மாலதி, இந்த ஆள் உளறத நினைச்சது பயந்துடாத, ஒன்றும் பண்ண முடியாது. இந்த டாக்டர் சர்டிஃபிகேட்டை பற்றி ரங்கனுக்கு ஒன்றும் தெரியல. இதை வச்சு மொத்த சொத்து நம்ம பேரில் இல்லை இல்லை உன் பேருக்கு நான் மாத்திடுறேன்னு சொன்னேன்.
சபாஷ் மாமா.
வாசு, நீ எப்போ வந்த?
அப்பா கிட்ட அவருக்கு ரெஸ்ட் வேணும்னு சொல்லிட்டு இருந்தல, அப்பவே வந்துட்டேன். நீ பேசினதெல்லாம் ஜன்னல் வழியா பார்த்துன்னு தான் இருந்தேன். உன் ட்ராமா ஓப்பனிங்க சூப்பராக இருக்கு மாமா.
டே வாசு, இதெல்லாம் எனக்காவாடா பண்ணுறேன்?
வேற யாருக்காக பண்ற?
உனக்காக தான்டா.
அதை என்ன நம்ப சொல்ற?
உனக்கு எப்போ என் மேலே சந்தேகம் தான்டா. இப்போ நான் ஒரு முக்கியமான இடத்துக்கு போயின்னு இருக்கேன். போயிட்டு வந்து எல்லாத்தையும் விவரமாக சொல்கிறேன். நான் வரட்டுமா?
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.